என் வாழ்க்கையே இத்தனை நாள் எனக்காக இங்க காத்துட்டு இருந்திருக்குன்னு இப்பதான் நான் உணர்ந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தந்திரா படத்தோட விமர்சனம். தந்திரா தந்திரா அப்படிங்கிறப்ப உங்களுக்கு புரிஞ்சிடும், இது மந்திரா கதை தான் அப்படின்னு. மந்திரானா நடிகை மந்திரா இல்லைங்க, மந்திர தந்திரம் அந்த கதை. ஆமாம், படத்தோட கதை ஃபர்ஸ்ட் ஆஃப் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் காதல் களியாட்டம் அப்படின்னு இருந்தாலும் செகண்ட் ஆஃப் வெயிட்டாக இருக்குதுங்க. என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயில்சாமி, மறைந்த மயில்சாமி காமெடி நடிகர், அவருடைய மகன் தான் அந்த படத்தில் ஹீரோ அன்பு மயில்சாமி சாமி. உண்மையாக ஒரு லவ் துரத்து துரத்தி லவ் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப விரும்பி வீட்டில் சொல்கிறப்போ வீட்டில் வந்து ஓகே பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறாங்க. பிராமண பெற்றோர் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பொண்ணு அங்கே வந்து இல்லை இல்லை நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு பண்ணால் இவ செத்துருவா அப்படின்ற மாதிரி அந்த அன்பு மயில்சாமி லவ் பண்ணுற பொண்ணை சொல்லுது. என்னடா அப்படின்னு விஷயத்துக்குள்ளார இறங்குனா அவங்களுக்கு ஒரு சாபம் ரொம்ப நாளாக. யார் மூலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிராமின் ஃபேமிலியில் இருக்கிற அந்த பொண்ணு அந்த பிராமினோட பெண் அல்ல, ஒரு ஜமீன்தாருடைய மகள். ஜமீன்தாரோட மகளை இந்த பிராமின் எப்படி எடுத்து வளர்க்குறாரு, ஏன் வளர்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராமினோட பையனையும் மருமகளையும் அந்த ஜமீன்தார் அதிக புதையலுக்கு ஆசைப்பட்டு ஒரு மந்திரவாதியோட பேச்சை கேட்டுட்டு கொண்டு போய் வச்சு உயிரோட அந்த பையனுக்கு சமாதியையும் அந்த பெண்ணை ரேப் அட்டம்ப்ட்டும் பண்ண பார்க்குறாரு. அப்போது எல்லோரும் ஒரு சின்ன மிஸ் மந்திரத்தால் காணாமல் போக இந்த சின்ன குழந்தை மட்டும் உயிரோடு இருக்குது. இந்த பிராமணர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சசி, பாலுமகேந்திரா படங்கள்லாம் ஒரு மிகச்சிறந்த நடிகர். அவர் வந்து சசிகுமார் சுப்பிரமணியன் அவர் தான். அவர் வந்து இந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்து தான் மகளாக வளர்க்குறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த மகளை கூட அவருடைய மனைவியும் மகளாக நேசித்து வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த மகளுக்கு இப்படி ஒரு காதல் அப்படின்னு தெரிஞ்ச உடனே, இந்த சாபம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே, இந்த சாபத்துக்கு காரணமானவங்களை தேடி காட்டுக்குள்ளார போகிறாங்க. அப்போது ஹீரோவுக்கு அந்த சித்தரை புடி, உனக்கு இந்த கல்யாணம் நடக்கும், அவன் மேலே இருக்க சாப விமோச்சனம் ஆகும் அப்படின்றாங்க. சித்தரை பிடிச்சி நம்ம அன்பு மயில்சாமி கல்யாணத்தை பண்ணாரா இல்லை வேற என்ன நடந்தது, காட்சிப்படுத்தல்கள் ரசிகர்களை படுத்துனுச்சா என்ன, மந்திர தந்திரம் எல்லாம் நிறைஞ்சிருக்கிற இந்த படத்துல மந்திரவாதியாக வர்ற, அதுவும் பெண் மந்திரவாதியாக வர்ற அந்த கதாநாயகியும் பிரமாதமாக இருக்காங்க, அந்த பிராமண பெண்ணாக வர்ற அந்த கதாநாயகியும் பிரமாதமாக இருக்காங்க. அதை தவிர்த்து இந்த அன்பு மயில்சாமியோடைய மனைவியாக வர்ற அந்த பெண்ணும் சரி அருமையாக இருக்காங்க. ஆனால் ஆண்களுக்கெல்லாம் கொடூரமான மேக்கப்பை போட்டு மந்திர தந்திரம் அவங்க முகத்துல மட்டும்தான் இருக்குது அதிகமாக. ஆமாம், அது டைரக்டரோட ரசனையா இல்லை ரசிகர்கள் இதுதான் விரும்புவாங்கங்கிற எண்ணமா தெரியல, அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. கிளைமாக்ஸில் அந்த மந்திர பெண் மந்திரவாதி அவள் நினச்ச மாதிரி புதையல் எடுத்தாளா இல்லை இந்த ஜமீன் பொண்ணு இவரோட வந்து சார்ந்த பிறகு அவர் பொண்ணா ஏற்றுக்கிட்டு அவ விரும்புகிற அந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தாரா, இல்லை அவருக்குள்ளார தான் குடும்பம் காணாமல் போனதுக்கு இவங்க அப்பா அவர் தானே காரணம் அப்படின்னு நினைச்சாரா, இது இல்லாமல் ஒரு வேலைக்காரனோட விஸ்வரூபமும் இந்த படத்தில் இருக்குது. இப்படி ஒட்டு மொத்தமாக கலந்து கட்டி பார்க்குறப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் வந்து மந்திர தந்திரங்களால் நிரம்பி மாயாஜாலங்களால் நம்மளை வந்து மகிழ்விக்குது. அதில் அன்பு மயில்சாமி ஆகட்டும், லொள்ளு சபா சுவாமிநாதன் ஆகட்டும், சித்தா தர்ஷன் ஆகட்டும், சித்தா படத்தில் தர்ஷன் அந்த ஒரு கொடூரமான கேரக்டரில் பண்ணியிருப்பார். சசிகுமார் சுப்பிரமணியன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலு மகேந்திராவோட டீமில் பெரிய நடிகராக இருந்தார். சில வெப்சீரிஸ், இன்னைக்கு வெப்சீரிஸ் அன்னைக்கு சீரியல்லாம் கூட ரொம்ப பிரமாதமாக இருந்தார், படம் மட்டும் இல்லாமல். அப்புறம் மீனா, ஜாக், பிருந்தா கிருஷ்ணன் அண்ட் நரேஷ், இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் இருக்காங்க. இந்த படத்தை வந்து theatrical release action reaction Jeneesh பண்ணியிருக்கிறாரு. ஜெனீஷ் பண்ணாலே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பக்கூடிய படமாக தான் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் அந்த படம் சிறந்திருக்கிறதா நமக்கு தோணும். அது இந்த படத்துலையும் செகண்ட் ஹாஃப் முழுதும் தோணுச்சு. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாரு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் வேதாமணி அவர் தான். கோ ப்ரொடியூசர் சுஷ்மா வேதாமணி, அவங்களுடைய மனைவியே வந்து இணை தயாரிப்பாளராக. ஹஃபீஸ் எம் இஸ்மாயில் அவர் தான் அந்த படத்துக்கு வந்து ஒளி ஒளிப்பதிவாளர். அது மாதிரி எடிட்டர் எலிசா முகேஷ் இ முரளி, இவங்க ரெண்டு மூணு பேர் போல் இருக்குது. படத்தை முன்பாதியில் இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் பின்பாதி செம கிரிப்பாக இருந்தது. அந்த பின்பாதிக்காகவே அந்த படத்தை பார்க்கலாம். மியூசிக் கம்போசர் அந்த படத்துக்கு கணேஷ் சந்திரசேகர் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி மணிமோகன் ராமதுரை அவர் தான் அந்த படத்துக்கு வந்து கலை இயக்கம், அவரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இது இல்லாமல் கோரியோகிராஃபி சஞ்சனா நாஜன். உண்மையாக இந்த படத்தில் வந்து அந்த மந்திர தந்திர பாடல்களுக்கெல்லாம் ஆடுறப்போ, அதுவும் இந்த பெண் மந்திரவாதி, இந்த பிராமண பெண் எல்லோருமே நம்மளை வந்து ரொம்பவே, அது இல்லாமல் நம்ம அன்பு மயில்சாமியோட இந்த ஹீரோயினுக்குள்ள டூய டூயட் எல்லாமே சிறப்பாக இருக்குது. எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் ஆங்காங்கே பட்ஜெட் பல்லிழித்தது. அதையும் தாண்டி இந்த தந்திரா ஏதோ மந்திர மாயம் செய்து நம்ம மனதை ஒரு மாதிரி கவருது அப்படிங்கிறதையும் சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.